வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்ட ஒரு மாதம் பற்றி பேசப் போகிறோம். அதுதான் புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தில் செய்யப்படும் விரதங்கள் நம்ம பாவங்களை கரைத்து செல்வம், ஆரோக்கியம், குடும்ப சந்தோஷம் எல்லாம் தரும். ஆனால் இதை செய்யாமல் விட்டால் என்ன ஆகும் தெரியுமா? அந்த ரகசியங்களையும் சொல்லப் போகிறேன். ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. புரட்டாசி மாதத்தின் முக்கியத்துவம் என்று பார்த்தால், சனி பகவான் வலிமையுடன் இருக்கும் மாதம். விஷ்ணு வழிபாடு செய்தால் பாவ நாசம் நீங்கும். பித்ரு பூஜை செய்தால் முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். சைவ வாழ்க்கையின் சக்தி இந்த மாதத்தில் சனி, பித்ருக்கள், விஷ்ணு மூன்றையும் சமாதானப்படுத்தாவிட்டால் வாழ்க்கையில் தடைகள் அதிகரிக்கும், வேலைகள் தாமதமாகும். ஆனால் ஒரு சிறிய விரதமும் ஒரு சிறிய பூஜையும் போதுமானது உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாற்ற. புரட்டாசி சனி விரதம் என்று பார்க்கும் பொழுது ஒவ்வொரு சனிக்கிழமையும் நோன்பு உபவாசம் வேண்டும். பெருமாளுக்கு வடைமாலை, சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். ஓம் நமோ நாராயணாய என்று 108 முறை சொல்ல வேண்டும். அடுத்ததாக நீங்கள் கருப்பு எள்ளு தீபம் ஏற்றுவதால் சனி பகவானை சமாதானப்படுத்தும். ஒரு வியாபாரி சனி திசையால் வீழ்ச்சியடைந்தார். ஆனால் அவர் புரட்டாசி சனி விரதம் எடுத்துக் கொண்டதால் அடுத்த ஆண்டு பெரிய செல்வந்தராகிவிட்டார் என்று புராணங்களில் கதைகள் சொல்லப்படுகின்றன. பித்ரு பூஜை மற்றும் மகாளய அமாவாசை என்று பார்த்தால், இந்த மாத அமாவாசையில் தர்ப்பணம் செய்வது முக்கியம். பித்ருக்களை மறந்துவிட்டால் குடும்பத்தில் தடைகள் வரும். தர்ப்பணம் செய்தால் 7 தலைமுறைக்கும் புண்ணியம் கிடைக்கும். பித்ருக்களை மறந்துவிட்ட குடும்பங்களில் வேலை தடைகள், திருமண தாமதம், ஆரோக்கிய பிரச்சனைகள் அதிகம் வரும். ஆனால் ஒரே ஒரு நாள் தர்ப்பணம் செய்தாலும் பித்ருக்கள் மகிழ்ந்து ஆசீர்வதித்து எல்லா குறைகளையும் போக்கிவிடுவார்கள். புரட்டாசி மாதத்தில் நான்வெஜ் சாப்பிடலாமா என்று பார்க்கும் பொழுது, சாஸ்திர ரீதியாக புரட்டாசி மாதம் முழுக்க சனி பகவான் விஷ்ணு வழிபாடு முக்கியம். அந்த காலத்தில் அர்ச்சனை, பூஜை, விரதம் எல்லாம் செய்யும் போது நான்வெஜ் சாப்பிட்டால் அந்த விரத பலன் பாதிக்கப்படும் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. ஆதலால் நாம் மாமிசம் உண்ணுவதை தவிர்க்க வேண்டும். புரட்டாசி மாதத்தில் சனி பகவான் தனது சக்தி உச்சத்தில் இருப்பார். அந்த நேரத்தில் மாமிசம் சாப்பிட்டால் சனி கோபம் அடைந்து குடும்பத்தில் சண்டை, வேலை தடைகள், நோய், மன அழுத்தம் மாதிரி பல சாபங்கள் வந்து சேரும் என்று சாஸ்திரங்கள் எச்சரிக்கின்றன.
அதுவும் மட்டும் இல்லை, முன்னோர்கள் ஆசீர்வாதம் விலகி பித்ருக்கள் கூட கோபம் அடைவார்கள். அதனால்தான் இந்த மாதத்தில் நான்வெஜ் சாப்பிடுவது வாழ்க்கையை தலைகீழ் மாற்றும் சாபமாக கருதப்படுகிறது. சைவம் மற்றும் உணவு முறைகள் என்று பார்த்தால் மாமிசம் தவிர்க்க வேண்டும். சைவ உணவு, பழம், பால், கனிகள் உடல் ஆரோக்கியம் தரும். விஞ்ஞான ரீதியாக அந்த மாதம் சைவ உணவு டைஜஸ்டிவ்க்கு மிக நல்லது. புரட்டாசி மாதத்தில் வெள்ளை பூண்டு, வெங்காயம் கூட சிலர் தவிர்க்கிறார்கள். அதனால் மனம் அமைதி ஆகும், கான்சன்ட்ரேஷன் அதிகரிக்கும். சாப்பிட்டால் என்ன ஆகும் என்று பார்க்கும் பொழுது சனி பகவான் கோபம் அதிகரிக்கும். வீட்டில் சண்டை, வேலை தாமதம், மன அழுத்தம் ஏற்படும். பித்ரு வழிபாடு பலன் தராமல் போகும். பழமையானவர்கள் சொல்வது, புரட்டாசியில் மாமிசம் சாப்பிட்ட குடும்பம் சனியின் பார்வைக்கு ஆளாகும். தவறி சாப்பிட்டால் என்ன செய்யலாம் என்று பார்த்தால், ஒரு நாள் தவறுதலாக சாப்பிட்டிருந்தால் கவலைப்பட வேண்டாம். அடுத்த நாள் விஷ்ணு சஹஸ்ரநாமம் அல்லது ஓம் நமோ நாராயணாய என்று 108 முறை சொல்ல வேண்டும். நான்வெஜ் சாப்பிட்ட பின் அந்த வார சனிக்கிழமையில் கண்டிப்பாக உபவாசம் செய்ய வேண்டும். பித்ருக்களுக்கு தண்ணீர், பால், கனிகள் சமர்ப்பித்து மன்னிப்பு கேட்கலாம். புரட்டாசி மாத ரகசியங்கள் என்று பார்த்தால், விஷ்ணுவை வழிபட்டால் 7 பிறவிகளின் பாவம் கழியும். திருப்பதி தரிசனம் செய்தால் 100 யாக புண்ணியத்திற்கு சமம். துளசி மாலை, தீபம் வைத்து வழிபாடு செய்தால் நெகட்டிவ் எனர்ஜி அகற்றும். விஷ்ணு சஹஸ்ரநாமம் செய்தால் மன அழுத்தம், பயம் அகலும். சனி, ராகு, கேது தோஷம் கொண்டவர்கள் புரட்டாசி மாதத்தில் தவறாமல் விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்க வேண்டும். படிக்காமல் இருந்தால் அந்த தோஷம் பல மடங்கு ஆகும். படித்தால் வாழ்நாள் முழுக்க சாந்தி கிடைக்கும். நண்பர்களே, புரட்டாசி மாதம் சாதாரண மாதமில்லை. இது நம்ம வாழ்க்கையை தலைகீழ் மாற்றும் மாதம். இந்த ஒரு புரட்டாசி மாதம் சிறிய விரதம் செய்தாலும் பெரிய புண்ணியத்தை பெற முடியும். அதனால் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் புரட்டாசி மாத விரதங்களை தவறாமல் செய்யுங்கள். அப்படிச் செய்தால் சனி பகவானின் சாபம் விலகி பெருமாளின் அருள் வந்து உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியால் நிரம்பும். மேலும் உங்கள் வாழ்க்கையில் சாபம் விலகி பாக்கியம், செல்வம், சந்தோஷம் அனைத்தும் பெருகும். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.